எனக்கு நீதி வேண்டும், நான் எந்த தப்பும் பண்ணல, எனக்கு ஒருத்தன் அநியாயம் பண்ணா, எனக்கு பழி வாங்கணும், எனக்கு நியாயம் பண்ணுகிற கடவுள் இறங்கி வரணும் அப்படின்னு சொல்லி ஆபேலுடைய ரத்தம் பேசுச்சு. அதை விட மேன்மையான ஒரு ரத்தம் அது இயேசுடைய ரத்தம். இந்த ரத்தம் என்ன பேசுது? ஐயோ, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும் பிதாவே, இவர்களை மன்னியும் என்று சொல்லி இந்த ரத்தம் முறையிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆமா, இந்த ரத்தத்தினுடைய, ஆபேலுடைய ரத்தம், ஆமை பழிவாங்க துடித்த ரத்தத்தினுடைய சத்தத்தை என் தேவனுக்கு கேட்கணும், வானாதி வானங்கள் உட்கார்ந்து இருக்கிறவருக்கு கேட்கணும். ஆமை இந்த பரிசுத்தவானுடைய, ஆமை என்னில் தவறு உண்டு பாவம் உண்டு என்று சொல்லி யார் என்னை குற்றப்படுத்த கூடும் என்று சொல்லி ஆமை தைரியமாய் சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் எவ்வளவு பயங்கரமான சத்தத்தோடு பேசும் தெரியுமா? அது யாருக்காக? அது உங்களுக்காகவும் எனக்காகவும் பேசும். அது பேசிக்கொண்டே இருக்கிறது. இந்த ரத்தம் நமக்காக பூமியிலிருந்து முறையிட்டு கொண்டிருக்கிறது. ஆமை சோதரன், அப்படி முறையிடும் போது ரத்தத்தையும் தண்ணியையும் வெளியே விட்டு பதில் கொடுக்கிறாரு. என் பிள்ளையால, என் பிள்ளைய என் விழாவுக்குள்ளாக மறைத்து வைக்கிற என் மணவாட்டியை ஆமை உன்னால உடைக்க முடியலன்னு, உடைக்க முடியலன்னு நீ என்ன குத்த வருகிறாய். ஆனால் என் மணவாட்டிக்காக, என் பிள்ளைக்காக ரத்தத்தையும் தண்ணியையும் நான் சாட்சியிட வைத்து, ஆமே இந்த பூலோகத்துல சாட்சியிட வைத்து என் பிள்ளையை நான் காப்பாற்றுகிறேன், என் பிள்ளையை நான் காப்பாற்றுகிறேன். என் பிள்ளைக்கு சேதப்படக்கூடாது, என் பிள்ளை உடையக்கூடாது, என் பிள்ளை மறைந்திருக்கணும். என் விழாவுக்குள்ள என் மணவாட்டி இருக்கிறாள், என் மணவாட்டி. ஆமா, நீங்களும் நானும் தான், நீங்களும் நானும் தேவனுடைய விழாவுக்குள்ளாக இருக்கிறோம். இந்த விழாவுக்குள்ள இந்த எலும்பை உடைக்க பிசாசு ட்ரை பண்ணா, ஆமை உடைக்க முடியல. என் தேவன் அதுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. ஆமே சோதரம், உடைக்க தான் முடியலையே, குத்தி பாப்போமே, எப்படியாவது ஒரு காயப்படுத்தி பாப்போமேன்னு சொல்லி பிசாசு ஈட்டியினால குத்துகிறான். என் தேவனுக்கு ஆவி இல்லாதிருந்த போதிலும், எந்த அளவுக்கு தெளிவா இருக்கிறார் பாருங்க, உயிரற்றிருந்த போதிலும், உணர்வற்றவராய் இருந்த போதிலும், அவர் செத்து போன போதிலும் உன் நினைவாகவே இருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த ஆண்டு நமக்கு என்ன செய்யணும் பாருங்க. செத்து போன அப்புறம் நம்ம நினைவாகவே இருக்கிறார் அவரு. இதுக்கப்புறம் நமக்கு அவர் செய்ய வேண்டியது என்ன? இந்த ரத்தம், சிந்தப்பட்ட ரத்தம், ஆமே பழிவாங்க துடித்த ஆபேலுடைய ரத்தம், ஆமே பேசுனது பார்க்கலும் மேன்மையாக, என் பிள்ளையை ஏற்றுக்கொள், என் பிள்ளையை நான் காப்பாற்றுவேன், என் பிள்ளைக்காக நான் நிற்பேன்னு சொல்லி ரத்தம் சாட்சியிட்டு கொண்டே இருக்கும். ஆவியானவரும் பெருமூச்சுகளோடு சாட்சியிடுவார்னு சொல்லி கல்வாரி சிலுவையில துடி துடித்து ரத்தத்தை சிந்தி உயிரை விட்ட நேரத்திலையும் நம் நினைவாகவே இருந்து பிசாசுடைய கையில நம்மை ஒப்பு கொடுக்காம, ஆமே சோதரம், பலகீனன் என்று தள்ளிவிடாமல் நம்மை பலத்தால இடைகட்டி மங்கி எரிகிற நாணல் என்று அதை அணைத்து விடாம, ஆமே சோதரம், அந்த கரியை தட்டி விடாம நம்மை மறுபடியும் நம்மை கொழுந்து விட்டு எரிய பண்ணி எவ்வளவு இல்லை எப்படியெல்லாம் நம்மை பாதுகாக்கிறார், நம்மை எப்படியெல்லாம் நம்மை அணைத்துக் கொள்கிறார்.